அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வு திருந்திய கால அட்டவணை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து கவுன்சிலிங் டேட் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா டேட் வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. அதுக்கான நியூ டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் அதை பற்றின டீட்டெயில்டு சொல்லவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து அதர் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பிஜி ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாமே இருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்லாமே இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜி ப்ரொமோஷன் நடந்துச்சுன்னா வேக்கண்ட் கிரியேட் நம்ம சொந்த ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது கொடுத்துருக்கூடிய ரிவைஸ்டு ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான அப்டேட் எதுவுமே இல்லை. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி லிஸ்ட் வந்து மூணுலேருந்து மூணாந்தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்து சொல்கிற மாதிரினா நாலு அஞ்சு இந்த ரெண்டு டேட்டில் வந்து சொல்லி கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Release of seniority list revised அந்த லிஸ்ட்டு, அதாவது ஏதாவது கரெக்ஷன் இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஃபைனலாக விடுறது ஆறு ஏழு சொல்லியிருக்காங்க. அரசு நகராட்சி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் கலையாசிரியர், இசை, தையல், இடைநிலை மற்றும் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை சொல்லியிருக்காங்க எட்டு ஏழு வருவாய் மாவட்டத்திற்குள். அதே மாவட்டம் விட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசு நகராட்சி பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி சொல்லியிருக்காங்க மாவட்டத்திற்குள். மாவட்டம் விட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் சாரி சரிங்களா. இப்போ மொஹரம் ஹாலிடே வந்து பதினேழு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அரசு நகராட்சி உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு கொடுத்துருக்காங்க. அது வந்து வருவாய் மாவட்டத்திற்குள். மாவட்டம் விட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க சரிங்களா. அதுக்கடுத்து அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாறுதல் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு கொடுத்துருக்காங்க வருவாய் மாவட்டத்திற்குள். இருபத்தஞ்சி ஏழு பார்த்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அரசு நகராட்சி முதுகலை ஆசிரியர்கள் கணினி ஆசிரியர்கள் நிலை ஒன்று பார்த்தீங்கன்னா மாவட்டத்திற்குள் வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க இருபத்தி ஆறு. மாவட்டம் விட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன் ஒன்றாந்தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க சரிங்களா. இதில் ரொம்பவே முக்கியமானது என்னென்னா H M promotion P G to H M அது ப்ரொமோஷன் இல்லை. அதே மாதிரி பிடிஸில் இருக்கக்கூடிய ஹை ஸ்கூல் ஹெச்எம் அதுக்கான ப்ரொமோஷன் இது எல்லாமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருந்தது அதுதான். அதே மாதிரி டிஆர்பி எழுதக்கூடியவங்க எதிர்பார்க்குறதும் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதற்கான அப்டேட் வந்து கொடுக்கல. சப்போஸ் வந்து ஒரு சில சங்கங்கள் இதெல்லாமே கோரிக்கை வைப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமும் இந்த மாதிரி தான் ப்ரொமோஷன் இது எல்லாமே சொல்லாமல் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் இதெல்லாமே இருக்கிறதுனால தனியாக ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வந்து தனியாக வச்சாங்க. இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.